மெகா தொலைக்காட்சியை தவிர வேறு எந்த தொலைக்காட்சியும் ஒரு பக்தி இலக்கியத்தை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கிற திருப்பணியை செய்வதற்கு முன்வர மாட்டார்கள்.
பலே.
அதற்காக மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கிற திருப்பணியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய மெகா தொலைக்காட்சிக்கு எனது நன்றி. காரைக்கால் அம்மையார், கண்ணப்ப நாயனார், சிறு தொண்டர் என்று எதிரணியில் இருந்தாலும் எங்கள் அணிக்காக மிகுந்த ஆவேசமாக, அதுவும் எங்கள் அணித்தலைவரை விட மிக அதிகமாக எங்கள் அணிக்காக அண்ணன் அவர்கள் பேசிவிட்டு போயிருக்கிறார். அன்பு பெயரிலேயே திரு ஆண்டவர் புராணம் என்று இல்லாமல் திருத்தொண்டர் புராணம் என்று இருக்கிற பிறகும் ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் பெரிய புராணம் என்று சொல்லாமல் அடியவர்கள் வாழ்க்கையை பேசுகிற நூலுக்கு பெரிய புராணம் என்று பெயர் வைத்த பிறகும் இங்கே வந்து ஆண்டவர் தான் என்று பேசிவிட்டு போயிருக்கிறார் அன்பண்ணன்.
சுமதிஸ்ரீ அவர்களே, தலைப்பு இருக்கிற காரணத்தினாலே உள்ள சரக்கு அப்படி இருக்கணும் அவசியம் இல்லை. இப்ப மைசூர் போண்டான்னு இருக்கு, அதை வாங்கி உடைச்சிங்கன்னா உள்ள மைசூர் இருக்காது. அது மாதிரி திருத்தொண்டர் புராணம்னாலும் ஆண்டவன் பெருமை இருக்கலாம் இல்லையா?
இல்லை நடுவர் அவர்களே, அன்பு அண்ணனுடைய கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொன்னால் என் பேச்சு நிறைவாகிவிடும்.
சொல்லு.
சேக்கிழாரே சொல்கிறார், இது மைசூர் போண்டாக்குள்ள மைசூர் இருக்கிற இல்லாத விஷயம் கிடையாது. இத பெரிய புராணம், திருத்தொண்டர் புராணம், திருத்தொண்டர் புராணம் தான் உள்ளே இருக்கிறது என்று சேக்கிழாரே சொல்கிறார். தெரிவரும் பெருமை திருத்தொண்டர் தம் பொறுவரும் சீர் புகழலுற்றேன்.
புகழ் விற்றேன்.
எழுதினவர் வாக்குமூலம் கொடுத்துட்டார். அதனால உள்ள சரக்கு இருக்கு என்பதை தாங்கள் கருத்திலே கொள்ள வேண்டும்.
சரி,
எப்படி பெரிய புராணம் ஆண்டவர் பெருமையவா பேசுகிறது? விறன்மிண்ட நாயனார் என்கிற ஒரு நாயனார், அவர் திருவாரூருக்கு வருகிறார். நீங்கள் பேசினீர்களே சுந்தரரை பற்றி, தம்பிரான் தோழன் சுந்தரர். அந்த சுந்தரர் திருவாரூரிலே அந்த கோவிலுக்கு வருகிறார். தேவாசிரியன் மண்டபத்திலே விறன்மிண்ட நாயனார் அங்கே அடியவர்களுடன் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் ஆண்டவனை கும்பிடுகிறீர்களோ இல்லையோ, அடியவர்களை கும்பிட வேண்டும், அதுதான் அடியவர்களுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு. சுந்தரர் உள்ளே வருகிறார், அடியவர்களை பார்க்கிறார். இவர்களை போல நாமும் இறைவனுக்கு என்றைக்கு தொண்டு செய்வது என்று மனதால் நினைத்து விட்டு வணக்கம் சொல்லாம வந்துட்டார் இல்ல. இப்ப விறன்மிண்ட நாயனார் பார்த்தார், இத்தனை அடியவர்கள் இருக்கிறோம், நமக்கு வணக்கம் சொல்லாமல் போனான் இல்லையா சுந்தரன், யாரு? சிவபெருமானுக்கே தோழன், அவனை சைவத்திலிருந்து தள்ளி வைக்கிறேன் என்றார்.
புறகு
புறகு சிவனடியார் தம்மை தொழுது வந்தனையாது ஒருவாறு ஒதுங்கும் வன் தொண்டர் புறகு என்று உரைப்ப.
சுமதி இன்னைக்கு சொல்றாங்க, அவரை கட்டம் கட்டிட்டாங்க.
ஆமா, கட்டம் கட்டிட்டாங்க.
சரி,
சைவ சமயத்திலிருந்து அவரை ஒதுக்கி வைக்கிறேன் என்று விறன்மிண்ட நாயனார் சொல்லிட்டாரா? இவர் சிவபெருமானுக்கு தோழர். இப்ப விறன்மிண்ட நாயனார் பாக்குறாரு, நம்ம சுந்தரரை சைவத்திலிருந்து ஒதுக்கி வச்சுட்டோம், ஆனா இந்த சிவபெருமான் இருக்கிறாரே அவன் அந்த சுந்தரனுக்கு அருள் பண்ணிக்கிட்டு தானே இருக்கான், என்ன பண்ணலாம்னு யோசிச்சு அடுத்த வரி சொன்னாரு, தன்மை பிறைசூடி பூனார் அரவம் புனைந்தாருக்கும் புறகென்று உரைக்க, அந்த சிவபெருமானையும் சைவத்திலிருந்து தள்ளி வைக்கிறேன்.
அவருக்கு பெரிய கட்டம்,
பெரிய கட்டம். யோசித்து பார்க்க முடியுமா? சைவ சமயம் என்பதே சிவபெருமானை வழிபடுவதுதான். ஆனால் அடியவரை வணங்காமல் ஒருவன் போனான் என்று சொன்னால் அவனுக்கு அருள் செய்கிற சிவபெருமானை கூட சைவத்திலிருந்து விலக்கி வைக்க முடியும் என்று பெரிய புராணம்.
பாலேமா குட்.
விறன்மிண்ட நாயனார் சிவபெருமானையே சைவத்திலிருந்து விலக்கி வைத்தவரை அடியவர்களில் ஒருவராக பெரிய புராணம் போற்றுகிறது என்று சொன்னால் அது அடியவர்களின் பெருமையை பேசுகிற நூல். இப்ப ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துட்டாங்க. யாரு? சுந்தரரும் சிவபெருமானும். சுந்தரருக்கு சந்தோஷம், நமக்கு துணைக்கு ஒரு ஆள் இருக்கிறாரு. இப்ப சிவபெருமான் சொன்னாரு, இந்த விறன்மிண்ட நாயனாரை சமாதானப்படுத்தணும்னா ஒரு வழிதான் இருக்கு. நீ போய் நம்ம சிவன் எவ்வளவு பெரிய கடவுள்னா சொன்னாலும் அவன் சமாதானமாக மாட்டான். அடியவர்கள் வாழ்க்கையை நீ பாடு, அப்பதான் அவன் சமாதானம் ஆவான் சொல்லி அப்பொழுது சுந்தரர் பாடியதுதான் திருத்தொண்ட தொகை என்கிற நூல். அப்போது சிவபெருமான் சொல்கிறார், அடியார் உடனாம் உல என்றால் ஆழம் அமுது செய்த பிரான். இங்க பாருப்பா விறன்மிண்ட நாயனார், நான் ஏதோ இந்த சுந்தரருக்கு அருள் செய்றேன்னு நீ நினைச்சிடாத, நான் அடியவர்கள் கூட தான் இருக்கேன். அடியார் உடனாம் உள என்றார். இதுதான் அடியவர்களின் பெருமையை பேசுகிற நூல். தயவு செய்து மறந்து விடாதீர்கள். நிறைய கேள்விகளை எல்லாம் கேட்டார். கண்ணப்பனை பற்றி பேசினார். எல்லோருக்கும் தெரிந்த கதை, நான் கதையை சொல்ல போவதில்லை. ஒரு சில வரிகள். சேக்கிழார் பெயரை கூட மிக நுட்பமாக பெரிய புராணத்திலே பயன்படுத்தி இருக்கிறார் நண்பர்களே. கண்ணப்பன் முதன் முதலாக வேட்டைக்கு போகிறார். ஒரு பன்றி முன்னால் ஓடுகிறது. அவனோடு துணைக்கு நிறைய பேர் வந்திருக்கிறார்கள். முன்னால் அந்த பன்றி போக போக துரத்தி கொண்டே போகிறார்கள். எல்லாரும் வேறு வேறு பாதைகளில் சென்று விட்டார்கள். இரண்டு பேர் மட்டும்தான் அவருடனே இருக்கிறார்கள். இருவர்கள் அடிப்பிரியார் என்று எழுதுகிறார் சேக்கிழார் பெருமான். அந்த இரண்டு பேர் பேர் சொல்றார் பாருங்க, அவர்கள் நாணனும் நெடுவரிவில் காடனும். இந்த பன்றியை தேடி போறாராம் கண்ணப்பர். கூட வந்த எல்லாரும் போயிட்டாங்க, ரெண்டு பேர் மட்டும்தான் கூட இருக்காங்க. ஒருத்தர் பேர் நாணன், இன்னொருத்தர் பேர் காடன். இது வெறும் கண்ணப்ப நாயனார் கதைன்னு நீங்க நினைக்கிறீங்களா? கிடையாது. முன்னால் ஓடிய பன்றி எது தெரியுமா? நாம் எல்லோரும் போக வேண்டும் என்று நினைக்கிற சொர்க்கம். அந்த சொர்க்கத்திற்கு நாம் போகிற பொழுது நம்முடைய உற்றார் வரமாட்டார்கள், நாம் சேர்த்து வைத்த சொத்து உடன் வராது, புகழ் வராது, பேர் வராது, பணம் வராது. இரண்டே இரண்டு தான் வரும். இருவர்கள் அடி பிரியார் என்று சேக்கிழார் எழுதியிருக்கிறாரே, இரண்டே இரண்டு பேர் தான் கூட வருவார்கள். ஒன்று நாம் செய்த நல்வினை, இன்னொன்று நாம் செய்த தீவினை. அதனால் தான் பெயர் வைத்தார் நாணன் காடன்.
நாணன் என்பது நல்வினை, காடன் என்பது தீவினை.
ம்.
எப்பவுமே வாழ்க்கையில நம்ம நல்லது கொஞ்சம் தான் பண்ணிருப்போம். அதனால நல்வினை, ஐயோ நான் கொஞ்சமா இருக்கேன் நாணிக்கிட்டு நிக்குதான். நாணன் தீமைய நிறைய பண்ணிருப்போம், காடு மாதிரி பெருகி இருக்கான், அதனால அது காடன். ஏதோ ஒரு கண்ணப்பனார் கதை என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். வாழ்க்கை தத்துவத்தை பெயர் உட்பட மிக பொருத்தமாக நுட்பமாக நமக்கு சொல்லி இருக்கிறார் இந்த செய்தியிலே சேக்கிழார் பெருமான். சரிங்க, ஆண்டவர் பெருமையை பேசுகிறது என்று சொன்னீர்களே பெரிய புராணத்தில் என்ன செஞ்சான் கண்ணப்பன்? வாயில இருக்க எச்சிய கொண்டு போய் சிவலிங்கத்தின் மேல தெளிச்சான், தலையில வச்சிருந்த பூவை கொண்டு போய் வச்சான், பன்னி கறிய வச்சான். சிவகோச்சாரியார் பதறி போனார். சிவகோச்சாரியார் கிட்ட சிவபெருமான் சொன்னானா, செருப்பு காலை வைக்கிறான்ல, என் மேல செருப்போட வர்றான்ல, செருப்படி அவ்விளம் பருவ செய் அடியிர் சிறப்புடைத்தால்.
சேயடியால்.
டே, அந்த கண்ணப்பனுடைய செருப்பு கால் இருக்குல்ல, அது என் மேல படுறது என் குழந்தை முருகன் கால் படுற மாதிரி இருக்குடா. அவன் வாயில எச்சிய கொண்டு வந்து என் மேல தெளிக்கிறான், அது எப்படி இருக்கு தெரியுமா? உயர் கங்கை முதல் தீர்த்த பொறுப்புணலின் எனக்கு அவன் தன் வாய் உமிழும் புனல் புனிதம் என்று எழுதினார்.
ம்.
கங்கையை விட புனிதம் கண்ணப்பன் வாயிலிருந்து என் மேல் தெளிக்கின்ற நீர், சிவபெருமான் சொன்னார். அடுத்து ஈரும் பேனும் இருக்கிற பரட்டை தலையில பூவை வச்சு எனக்கு கொண்டு வந்து வைக்கிறான் பத்தியா, அந்த பூ எப்படிப்பட்ட பூ தெரியுமா? அயனோடு மால் முதல் தேவர் வந்து புனை எம்மலரும் அவன் தலையால் இடுமலர் போல் எனக்கு ஒவ்வா என்று எழுதினான். தேவர்களும் பிரம்மனும் திருமாலும் கொண்டு வந்து எனக்கு இடுகிற பூக்களை விட மிகவும் புனிதமானது கண்ணப்பன் தன் தலையில் வைத்து எனக்கு தருகிற மலர் என்று சிவபெருமானே சொல்லி இருக்கிற காரணத்தால் யோசித்து பாருங்கள், அடியவர்களுக்கு எவ்வளவு பெரிய பெருமையை இந்த நூல் கொடுத்திருக்கிறது. காரைக்கால் அம்மையை பற்றி பேசினீர்கள். எப்படி நம்மை பேணும் அம்மை என்று சிவபெருமான் சொன்னாரே, இது வந்து அவருடைய பெருமை இல்லையா என்று கேட்டீர்களே. எதற்காக அம்மை என்று சொன்னார்? ஒரு பெண் எதற்காகவும் தன்னுடைய அழகை இழப்பதற்கு சம்மதிக்க மாட்டார்.
ம்.
ஆனால் பிரசவித்தால் அழகு போய்விடும் என்று அவளுக்கு தெரியும். உடல் எடை கூடும், தொப்பை விழும், முடி கொட்டும். ஒரு பெண் தன் குழந்தைக்காக மட்டும்தான் அழகை இழப்பாள். காரைக்கால் அம்மை சிவபெருமானுக்காக தன் அழகை இழந்த காரணத்தால் அவரை அம்மை என்று அழைத்தார். அது காரைக்கால் அம்மையாரினுடைய பெருமை, தயவு செய்து மறந்துவிடக் கூடாது. அடுத்து சிறுதொண்டர் ரொம்ப நியாயமா கேட்கிறதா கேட்டுட்டு கேட்டார், சிவபெருமான் மட்டும் பிள்ளைக்கறி கேட்கலன்னா பரஞ்சோதியாருடைய பெருமை தெரிஞ்சிருக்குமா? எப்படின்னு இப்படி எல்லாம் பேச கத்துக்கிட்டீங்க, என்ன ஒரு சாமர்த்தியம். பரஞ்சோதியார் சேனாதிபதியாக இருந்தார் இல்லையா பல்லவ மன்னனிடம். அப்போது அந்த தொழிலை எப்படி எழுதுகிறார் தெரியுமா சேக்கிழார்? மேய தொழில் விஞ்சையிலும் மேதினியில் மேலானார். விருப்பமே இல்லாம அந்த தொழில இருந்தாராம். மேய தொழில் எழுதினாரா?
இப்ப பல்லவ மன்னனே நீ போய் சிவனடியார்களுக்கு சேவை செய்யு அனுப்பிட்டார்ல, இப்ப என்ன வார்த்தையை போட்டார் தெரியுமா சேக்கிழார்? சிவனடியார்களுக்கு தொண்டு செய்கிற அந்த தொழிலை தூய தொழில் தலை நின்றார் என்கிற வார்த்தையால் எழுதினார். சேனாதிபதியாக இருப்பது மேய தொழில், அடியவர்களுக்கு உதவி செய்வது சேவை செய்வதுதான் தூய தொழில் என்கிற வார்த்தையால் குறிப்பிடுகிறார் சேக்கிழார் பெருமான். அடுத்து கணபதீஸ்வரம் திரு ஆத்தி மரநிழல்ல இருக்கிறார், சிவனடியாராக வந்து இருக்கிறார். நீரோ பெரிய சிறுதொண்டர் என்று கேட்கிறார். அவர் என்ன பதில் சொன்னார் தெரியுமா? நான் அப்படி நினைக்கல, அதுக்கு எனக்கு தகுதி இல்ல, ஆனா எல்லாரும் அப்படி சொல்றாங்க. பூதி அணை சாதனத்தவர் முன் போற்ற போதேன் ஆயிடினும் நாதன் அடியார் கருணையினார் அருளி செய்வர் நான் என்று. நான் சிறு தொண்டர்னு மத்தவங்க சொல்றாங்க, ஆனா எனக்கு அந்த தகுதி இல்லைன்னு சொல்றார். பிள்ளைக்கறி கேட்ட செய்திகளை எல்லாம் நீங்கள் பேசினீர்கள். ஒரு செய்தி சொல்லி நான் என்னுடைய பேச்சை நிறைவு செய்கிறேன் நடுவர்களே. திருநீலகண்டருடைய வரலாறு அவர் கொடுத்திருக்கிறார். ஓடை கொடுக்கும் போதே ரொம்ப விவரமா ஒரு வார்த்தை சொல்றார். இவ்வோடு உன்பால் வைத்து நம்பி நீ தருக நாம் வேண்டும் போது. நம்பி என்றால் அது இளைஞனை குறிக்கும். நம்பிக்கும் நங்கைக்கும் திருமணம்னு சொல்லுவோம். நம்பி என்றால் நம்பிக்கையோடு கொடுக்கிறேன். கொடுத்துட்டு திரும்ப கேட்கும் போது இப்ப இந்த திருவோடு காணோமா, அழகா ஒரு வார்த்தையை போட்டாரு பாருங்க சேக்கிழார். எல்லாம் தான் வைத்து வாங்க வல்லான்.
தான் வைத்து வாங்க வல்லான்.
இவர் தான் வைத்து வாங்க வல்லான், ஒளிச்சு வச்சுட்டு திரும்ப கொடுக்க கூடியவன் அந்த கடவுள். திருநீலகண்டருடைய வரலாறு, கண்ணப்பனுடைய வரலாறு, சிறுதொண்டருடைய வரலாறு நீங்கள் படித்து பாருங்கள். வாளால் மகவறிந்து ஊட்ட வல்லே நல்லேன், மாது சொன்ன சொல்லால் இளமை துறக்க வல்லே நல்லேன், நாலாரில் கண்ணெடுத்து அப்ப வல்லே நல்லேன் என்று பட்டினத்தார் பாடுகிறார் என்று சொன்னால் இவர்களைப் போல தாம் இந்த இறைவனிடம் அன்பு செய்யவில்லையே என்கிற ஏக்கத்தின் வெளிப்பாடாகத்தான் அதை பாடினார். ஒன்று, திருஞான சம்பந்தருக்கு தான் அதிக பாடல் பெரிய புராணத்துல 1256 பாடல். பிள்ளை பாதி புராணம் பாதின்னு சொல்லுவாங்க. சம்பந்த பெருமானை தூக்கிட்டு வராங்க முத்து சிவிகையில. அவருக்கு திடீர்னு ஞாபகம் வருது, இங்கேதான் அப்பர் இருக்கிறார், அப்பர் எங்கன்னு கேட்கிறார். அப்ப ஒரு குரல் வருது. அப்பர் சொல்றார், ஒப்பரிய தவம் செய்தேன் ஆதலினால் உம் அடிகள் இப்பொழுது தாங்கி வரப்பெற்று உய்ந்தேன் யான்.
எங்குற்றார் அப்பர் என.
நான் செய்த தவத்தின் பலனாக உம்முடைய அடிகளை சுமக்கிற பாக்கியம் கிடைத்தது. ஞான சம்பந்தர் பதறி போய் கேட்டார், நீங்க இப்படி பண்ணலாமா? அவர் சொன்னார், திருஞான சம்பந்தருக்கு எவ்வாறு செய்ய தகுவது, இதை தவிர வேற என்ன நான் பண்றது என்று கேட்டார். மறந்து விடாதீர்கள், அப்பர் சுவாமிகள் சம்பந்தர் பெருமானை விட வயதிலே மூத்தவர். ஆனால் அடியவர்களாக இருக்கிறவர்கள் அடுத்தவர்களை முன்னிறுத்தி தன்னை தாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். பெரிய புராணத்தை அண்ணன் அன்பு அவர்கள் அடுத்த முறையாவது தயவு செய்து சரியாக படித்து விட்டு வந்து பேச வேண்டும். நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் எல்லாமே அடியவர்களின் பெருமையைத்தான் பேசுகிறது. ஒருவேளை அடியவர்களை வணங்க மறுத்தாலும் அடியவர்களின் பெருமையை பேச மறுத்தாலும் அவர்களை சைவத்திலிருந்து ஒதுக்கி வைக்கிற உரிமையை சைவ சமயம் கொடுத்திருக்கிற காரணத்தால் அது அண்ணன் அன்பு அவர்களுக்கும் பொருந்தும் என்று சொல்லி நல்ல வாய்ப்பை கொடுத்த மெகா தொலைக்காட்சிக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.